தேர்தல் பத்திரத்தின் வரிசை எண் வெளியிடாதது ஏன் என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தேர்தல் பத்திரத்தின் வரிசை எண் வெளியிடாதது ஏன் என SBI வங்கிக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. தேர்தல் பத்திரங்களின் வரிசை எண்களை வெளியிட தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவானது பிறப்பித்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், தேர்தல் பத்திரத்தின் வரிசை எண் வெளியிடாதது ஏன் என தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத்குமார். அதாவது தேர்தல் ஆணையத்திற்கு அல்ல, அது வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு தான் இப்பொழுது கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான் அந்த அனைத்து விவரங்களையும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு வழங்க வேண்டும். அந்த விவரங்களை வந்து இந்திய தேர்தல் ஆணையம் அவர்களுடைய இணையதளத்தில் பொதுமக்களுடைய பார்வைக்காக வெளியிடுகின்றார்கள். அப்படித்தான் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது உச்சநீதிமன்றம் வந்து இரண்டு விவகாரங்களை தற்பொழுது உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்தது. ஒன்று வந்து இந்த வழக்கு விசாரணையானது தேர்தல் பத்திரம் தொடர்பான வழக்கு விசாரணை நீண்ட நாட்களாக உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது வந்தது. ஸோ அப்பொழுது வந்து ஏற்கனவே கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 2ஆம் தேதி விசாரணையின் பொழுது தேர்தல் ஆணையத்திடம் இது தொடர்பான விவரங்களை, அதாவது தேர்தல் பத்திரங்கள் வழங்கப்பட்ட தொடர்பான விவரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுமாறு உச்சநீதிமன்றம் கேட்டிருந்தது. ஸோ அப்போது வரை விசாரணையின் வரை கேட்டிருந்தார்கள். ஸோ அது அப்பொழுது வந்து தேர்தல் ஆணையம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் அந்த ஆவணங்கள் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. தற்பொழுது மீண்டும் உச்சநீதிமன்றம் இறுதியாக விசாரணை மேற்கொண்டு பிறப்பித்த உத்தரவின்படி அனைத்து தரவுகளும் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் வழங்கப்பட வேண்டும். அந்த இந்திய தேர்தல் ஆணையம் அதனை அவர்களுடைய இணையதளத்தில் வெளியிடுவார்கள் என்று கூறியிருந்தார்கள். ஸோ அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது ஏற்கனவே உச்சநீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்ட தரவுகளுடைய பதிவுகள் தங்களிடம் இல்லை, அதனுடைய நகல்கள் எங்களிடம் இல்லை. எனவே அந்த தரவுகளை எங்களுக்கு கொடுங்கள், அதன் பிறகு நாங்கள் அதனை வந்து இணையதளத்தில் வெளியிடுவோம் என்று உச்சநீதிமன்றத்தை தேர்தல் ஆணையம் நாடியது. ஸோ அதன்படி உச்சநீதிமன்றமானது தற்பொழுது ஏற்கனவே இந்திய தேர்தல் ஆணையத்தால் உச்சநீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்ட அந்த தரவுகள் அனைத்தையும் உடனடியாக நாளை மாலை 5 மணிக்குள் வழங்குமாறு உச்சநீதிமன்ற பதிவாளருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நாளை மறுநாளுக்குள் இந்திய தேர்தல் ஆணையம் இந்த தரவுகளை அவர்களுடைய இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இன்னொன்று வந்து அதுக்கு பிறகு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வழக்கறிஞர் யார் ஆஜராகிறார் என்று தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பினார். என்றால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு அனைத்து தகவல்களையும் அனைத்து தரவுகளையும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு வழங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. தற்பொழுது அதன் அடிப்படையில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த தரவுகளை இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு வழங்கி இந்திய தேர்தல் ஆணையம் அந்த தரவுகளை அவர்களுடைய இணையதளத்தில் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த முழுமையான விவரங்கள் அனைத்தும் வெளியிடப்படவில்லை என்று தற்பொழுது ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் அந்த தேர்தல் பத்திரங்கள் நீங்கள் குறிப்பிட்டது போல அந்த நம்பர் பாண்ட் நம்பர் என்று இருக்கின்றது, அதுதான் குறியீடு. அதன் அடிப்படையில் அந்த நம்பர் வந்து அது வந்து வெளியிடப்படவில்லை என்றுதான் தற்பொழுது ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. அந்த தேர்தல் பத்திர எண் வந்து வெளியிடப்படவில்லை என்று தற்பொழுது ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கின்றது. ஏனென்றால் இன்றைய தினம் மத்திய அரசுடைய வழக்கறிஞர் துஷார் மேத்தா நீதிமன்றத்தில் ஆஜராகி இருந்தார். அப்பொழுது அவர் இந்த வழக்கில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு நீங்கள் நோட்டீஸ் அனுப்பலாம் என்று அவர் கூறினார். இதனை அடுத்து தற்பொழுது உச்சநீதிமன்றம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கின்றது. ஏன் முழுமையான விவரங்கள் வெளியிடப்படவில்லை, ஏன் அந்த தேர்தல் பத்திர நம்பர் வெளியிடப்படவில்லை, கொடுக்கப்படவில்லை என்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தற்பொழுது பதிலளிக்குமாறு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கின்றது. திங்கட்கிழமைக்குள் பதிலளிக்குமாறு உச்சநீதிமன்றம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு நோட்டீஸ் அனுப்பி விசாரணையானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. வினோத்குமார்,
ஆண்டன், தற்போது தேர்தல் பத்திரங்களின் பதிவு எண்ணை வெளியிட எஸ்பிஐக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் நன்கொடை வழங்கிய விவரங்களை வெளியிட்ட தேர்தல் ஆணையம் தற்போது எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு நன்கொடைகளை வழங்கியிருக்கின்றன என்பது குறித்து விவரங்களை வெளியிட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கைகளை வைத்திருக்கின்றனர். அது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் ஏதாவது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா?
உச்சநீதிமன்றத்தில் வந்து அது தொடர்பாக எந்த விதமான ஒரு தற்பொழுது விசாரணை, இன்றைய வழக்கு விசாரணையின் பொழுது அது தொடர்பாக வழக்கறிஞர்கள் யாரும் அதனை முறையிடவில்லை. நீதிமன்றமே, அதாவது தலைமை நீதிபதி இந்த வழக்கு விசாரணை தொடங்கிய உடனேயே அவர் கேட்டது வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து நாங்கள் அந்த நம்பர், பாண்ட் நம்பர் ஏன் வெளியிடப்படவில்லை, அனைத்து விவரங்கள் யார் வாங்கினார்கள், அது மட்டுமல்லாமல் யாருக்கு போய் சேர்ந்தது என்பது தொடர்பான அந்த அனைத்து விவரங்களையும் நாங்கள் வெளியிடுமாறு சொல்லி உத்தரவிட்டிருந்தோம். ஆனால் அந்த பாண்ட் நம்பர் வெளியிடப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது உச்சநீதிமன்றம் அந்த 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 எண் தான் அதனுடைய ஆதாரமாக இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. தேர்தல் பத்திரனுடைய அந்த நம்பர் தான் முக்கியமானது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் அந்த நம்பர் ஏன் வெளியிடப்படவில்லை என்றுதான் தற்பொழுது உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. அது தவிர வேறு எந்த கேள்வியும் உச்சநீதிமன்றம் எழுப்பவில்லை. ஸோ அதன் காரணமாகத்தான் தற்பொழுது உச்சநீதிமன்றமானது அந்த நம்பர் வெளியிடப்படாத, தேர்தல் பத்திர நம்பர் வெளியிடப்படாத விவகாரத்தில் தான் உச்சநீதிமன்றம் தற்பொழுது பதிலளிக்குமாறு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கின்றது. திங்கட்கிழமைக்குள் பதிலளிக்குமாறு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி விசாரணையை ஒத்திவைத்திருக்கின்றது. வினோத்.
உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ஆண்டன்.